அந்த Naragam எவ்வளவு பெரியதாக இருக்கும், அல்லாஹ் படைத்திருப்பதை கற்பனை கூட செய்து வைக்க முடியாது. சூரா காஃபில் அல்லாஹ் சொல்கிறான். இப்ப நீங்க சொல்லலாம், எப்படி இந்த ஹால்ல எத்தனை பேருங்க உட்கார முடியும் அப்படின்னு கேட்டா ஒரு ஆயிரம் பேர் உட்கார முடியும் என்று சொல்றது ஒரு விதம். ஒரு ஆயிரம் பேர், அப்ப பெரிய ஹால். இந்த ஹால்ல எத்தனை பேருங்க, எத்தனை பேர் வந்தாலும் முடியுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? ஒரு ஒரு பெரிய ஹால், ஒரு மைதானம் இருக்கு. இந்த மைதானத்துல எத்தனை பேருங்க இருக்க முடியும்? ஆஹ் ஒரு ஐம்பதாயிரம் பேர் வர முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய நாள் ஒரு பெரிய ஹால், ஓரளவுக்கு பெரிய ஹால், ஐம்பதாயிரம் பேர் அதை பிடிக்கும் என்று சொல்றதுக்கும், இந்த ஹா இந்த மைதானத்துல என்னங்க, எப்படிங்க எத்தனை பேருங்க இந்த மைதானம் தாங்கும், எத்தனை பேர் வந்தாலும் இந்த மைதானம் தாங்கும் அப்படின்னு சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? சூரா காஃப்ல அல்லாஹ் சொல்றான், இந்த நரகவாசிகளினுடைய எண்ணிக்கையை பற்றி இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள். நாளைக்கு மறுமையில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் அழைப்பானாம். ஆதமே, ஆயிரம் நபர்களில் ஆயிரம் நபர்களில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நபர்களை நரகத்தில் தூக்கி நீ போடுவாயாக உனது சந்ததிகளை. ஆயிரம் நபர்களில் ஒருவர் சொர்க்கத்திற்குரியவர். உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து இன்று வரை இலா யௌமில் கியாம, கியாம நாள் வரை அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப எத்தனை கோடி மக்கள், எத்தனை மில்லியன் மக்கள் அந்த நரகத்திற்குரியவர்களாக இருப்பார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு அல்லாஹ் கட்டளையிடுவான், ஆ உனது சந்ததிகளில் ஆயிரம் நபர்களில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நபர்களை உனது கரத்தால் நரகத்தில் தூக்கி போடுவாயாக, ஒருவரை நீ சொர்க்கத்திற்குள் அனுப்பி வைப்பாயாக. அப்ப எவ்வளவு பெரிய விசாலமானது. எல்லா நபர்களையும் அந்த Naragam பெற்றுக்கொண்டு, எல்லா நபர்களையும் அந்த Naragam வாங்கியதற்கு பிறகு அல்லாஹ் குர்ஆன்ல சூரா காஃப்ல சொல்றான், ஃபதகூலு ஹல் மின் மஸீத். அல்லாஹ்விடத்தில் அந்த Naragam பேசுமா, ஹல் மின் மஸீத், யா அல்லாஹ் இன்னும் இருக்கிறதா, யா அல்லாஹ் இன்னும் இருக்கிறதா, எனக்கு பத்தல்ல, இன்னும் ஏதாச்சும் இருக்கா? அல்லாஹ் போட்டுக்கொண்டே இருப்பான். ஃபதகூலு ஹல் மின் மஸீத், Naragam கேட்கும், இன்னும் இருக்கிறதா, இன்னும் இருக்கிறதா யா அல்லாஹ், இன்னும் இருக்கிறதா யா அல்லாஹ் என்று கேட்டுக்கொண்டே இருக்கும் ஒரு கட்டத்தில் ஆள் இல்லாத பொழுதும் அது கேட்கும், ஃபதகூலு ஹல் மின் மஸீத், யா அல்லாஹ் இன்னும் இருக்கிறதா, யா அல்லாஹ் இன்னும் இருக்கிறதா, இன்னும் இந்த என் மீது சுமப்பவர்கள், என் மீது விழுபவர்கள் யாராவது இருக்கிறார்களா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இமாம் குர்ஆனிலும் அல்லாஹ் சொல்கிறான், இமாம் புகாரியும் பதிவு செய்கிறார்கள், அல்லாஹ் தனது காலை அந்த நரகத்தின் மீது வைத்து அழுத்த ஆரம்பித்தவுடன், வ இஸ்ஸதி வ ஜலாலி யா ரப், உன் கண்ணியத்தின் மீது ஆணை, உன் சிறப்பின் மீது ஆணை, கத்துன் கத்துன் அந்த Naragam அப்படி நெருங்க ஆரம்பித்து விடும். போதும் யா அல்லாஹ், போதும் யா அல்லாஹ், இதற்கு மேல் என்னால் தாங்க முடியாது என்பதாக அந்த Naragam கூறும் என்று சொன்னால், இந்த நரகத்தினுடைய விசாலம் எவ்வளவு பெரிய விசாலமானதாக இருக்கும். அல்லாஹ்.